வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம் வீட்டுக்கு அருகில் இருக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு தாவரத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போறோம். அது வாழை மரம். வாழைப்பழம், வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழை இலை எதை கெடுத்தாலும் நமக்கு பயன். இந்த தாவரத்தின் ஒவ்வொரு பகுதியும் மருத்துவ குணங்கள், உணவு சத்துக்கள், கலாச்சார மரபுகள் எல்லாவற்றையும் தாங்கி நிற்கிறது. 1. மருத்துவ பயன்கள். வாழைப்பழம். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டால் இரத்த அழுத்தம் குறையும், குடல் புண், வயிற்றுப்போக்கு நிவர்த்தி, உடல் ஆற்றல் அதிகரிப்பு, இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். வாழைப்பழம் ஒரு இயற்கையான எனர்ஜி உணவு. வாழைத்தண்டு. வாழைத்தண்டில் உள்ள நார்ச்சத்து சிறுநீரகக்கல் கரைக்க உதவும், சிறுநீர் பிரச்சனைகளை சரி செய்கிறது, வயிற்று புடைப்பை குறைக்கிறது, உடல் நச்சுகளை வெளியேற்றுகிறது. வாழைப்பூ. வாழைப்பூ குறிப்பாக நீரிழிவு உள்ளவர்களுக்கு மிகவும் நல்லது. பெண்களின் உடல் நலத்திற்கும் உதவுகிறது. இரத்தச் சோகையை சரி செய்கிறது. வாழை இலை. சூடான உணவை வாழை இலையில் சாப்பிடும்போது பச்சையம், மெக்னீசியம், இரும்புச்சத்து உணவில் கலக்கிறது. உணவு ருசி அதிகரிக்கிறது. இயற்கையான கிருமி நாசினி தன்மை தருகிறது. 2. உணவு மற்றும் பிற பயன்பாடுகள். வாழை இலை உணவை பரிமாறவும் பொட்டலங்கள் செய்யவும் பயன்படுத்தப்படுகிறது. வாழைப்பழம், வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ அனைத்தும் உணவில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மீதமான வாழைத்தண்டு மண்ணுக்கு நல்ல உரமாக மாறுகிறது. வாழைக்காய் சிப்ஸ், பஜ்ஜி, அவியல், கூட்டு போன்ற பல வகை உணவுகளாகும். வாழை மரம் முழுமையாகவே மனிதனுக்காக பயன்படும் அரிய தாவரம். 3. கலாச்சாரம் அண்ட் ஆன்மீக முக்கியத்துவம். தமிழர் மரபில் வாழை ஒரு புனித மரம். திருமணம், பொங்கல், தீபாவளி போன்ற சுப நிகழ்வுகளில் வீட்டின் வாசலில் வாழை மரம் கட்டுவது வழக்கம். இது செழிப்பு, வளம், நல்ல அதிர்ஷ்டம் குறிக்கிறது. வாஸ்துபடி வீட்டில் வாழை மரம் நடுவதால் குரு தோஷம் நீங்கும், திருமணத் தடைகள் அகலும், வீட்டில் நல்ல ஆற்றல் ஒளிரும். வாழை மரம் விஷ்ணு, லட்சுமி மற்றும் குரு பகவானுடன் தொடர்புடையதாய் கருதப்படுகிறது. வாழை மரம் என்பது ஒரு தாவரம் மட்டும் அல்ல, நம் உணவு, உடல்நலம், கலாச்சாரம், ஆன்மீகம் அனைத்தையும் காக்கும் ஒரு இயற்கை பொக்கிஷம். எப்போதும் நம் சுற்றுப்புறத்திலிருக்கும் இந்த தாவரத்தை மதித்து அதன் பயன்களை நம் வாழ்க்கையில் பயன்படுத்துவோம்.